நம்ம இந்திய வீரன் பாகிஸ்தான் எல்லையில போர் நடக்கிற போது அந்த ராணுவ டேங்கை இயக்கிறான். அந்த பக்கம் பாகிஸ்தான் தளபதி அவன் பாகிஸ்தான் மேஜர் அவன் அந்த டேங்கை இயக்கிறான். இந்த பையன் செத்து போயிட்டான். எனக்கு 29 வயசு. இந்திய வீரன் செத்து போயிட்டான். இந்த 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 வீரன் அருண் கேத்ரிபால், அவனுடைய பேர் அருண் கேத்ரிபால், அந்த பையனுடைய பேர். இந்த பையன் இறந்து போயிட்டான். பாகிஸ்தான்ல இருந்து வந்தான் பாருங்க மேஜர், அவன் பேர் யாருன்னா மஹமது காவ்ஜா நாசர். மஹமத் காவ்ஜா நாசர் அவனுடைய பேர். இந்த பையன் செத்து போயிட்டான். ரெண்டு பேரும் டேங்கை ஒரே நேரத்தில் அப்படி பொத்தான அமுக்குறாங்க. இந்த பையன் வந்து ஒரு செகண்ட் பிந்திருச்சு, அவன் சுட்டுட்டான், இந்த பையன் செத்து போயிட்டான். இது பெருசு இல்லை சார். அந்த முகமது காவ்ஜா நாசர் என்ற பாகிஸ்தான் மேஜர் இந்திய ராணுவத்தோட தொடர்பு கொண்டு அந்த பையனோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியணும்னு கேட்டான். எதுக்காக? நான் ஒரு கடிதம் அனுப்புறேன், அந்த பையனோட அப்பாட்ட சேர்த்துருங்க. அந்த அப்பாக்கு அவன் எழுதுறான், நாங்கள் இருவரும் போர் முனையில் எதிரெதிராக சந்தித்தோம். எங்களை தவிர மற்ற எல்லோரும் மாண்டு போய்விட்டார்கள். வாழ்வா சாவா என்கிற இறுதிக்கட்ட போராட்டம் எனக்கும் உங்கள் மகனுக்கும் நடந்தது. நாங்கள் இருவரும் ஒரே நேரத்தில் பொத்தானை அழுத்தினோம். நாங்கள் இருவரும் ஒரே நேரத்தில் பொத்தானை அழுத்தினோம். இப்பதான் முக்கியம். ஆனால் விதி எனக்கு வெற்று வாழ்க்கையையும் உங்கள் மகனுக்கு வீர மரணத்தையும் கொடுத்தது. ஆனால் விதி எனக்கு வெற்று வாழ்க்கையையும் உங்கள் மகனுக்கு வீர மரணத்தையும் கொடுத்தது. இப்படி ஒரு பிள்ளையை பெற்ற தகப்பனை நான் கையெடுத்து வணங்க விரும்புகிறேன். உனக்கு என்னுடைய வணக்கங்கள். மகமது காவ்ஜா நாசர், பாகிஸ்தானுடைய ஒரு மேஜர், இந்திய அப்பாவுக்கு லெட்டர் போடும். அப்பா பேர் கேத்ரிபால், இவன் பேர் அருண் கேத்ரிபால்.